புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா எண்ணெய் கிராமம் மெய்யகவுண்டம்பட்டியை சேர்ந்த எங்கள் காட்டில் வந்து ரவிச்சந்திரன் வந்து 2.5 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்க. எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீரோட்டம் பார்த்துருக்காங்க. பாயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
பார்த்து இங்கே கொடுத்துருக்கேன். இதுதான் பாயிண்ட்டு. இந்த இடத்துல மொத்தம் 8 மட்டம் இருக்குது. அப்படியே இங்கே பாருமா, அப்படியே இங்கிட்டு பாரு. இந்த இடத்துல மொத்தம் 8 மட்டம் இருக்குது. 100ல் வந்து ஒரு காலஞ்சி மட்டம், ஒரு அரைஞ்சி மட்டம் ஒன்று உடையும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300ல் ஒரு மட்டம் உடையும். அதுக்கப்புறம் 500ல் ஒன்று, அப்புறம் 700ல், இந்த மாதிரி ஒரு அந்த மட்டம் பூரா இந்த ரேஞ்சுக்குள்ளே உடஞ்சிரும். மொத்தம் வந்து 900 அடி ஓட்டிக்கணும் இந்த இடத்துல. அவங்களுக்கு வேணுங்கிற தண்ணி இந்த இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 தண்ணி கூடுதலாகவே கிடைக்கும். நான் 2.5 தண்ணி கேரண்டியாக சொல்கிறேன். தண்ணி அதிகமாகவே இருக்குது இந்த இடத்துல. அவங்க இப்போ தான் புதுசாக தோட்டம் உருவாக்குறாங்க.
ஹலோ சார், தேவைப்படப்பண்ணா இந்த கோபால அண்ணன்.
தவறி.